வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பச்சை வண்ண திரி பற்றி தான் பார்க்க போகிறோம். திரிக்கல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறங்கள் இருக்குது. ஒரு ஒரு நிறத்துக்கும் ஒரு ஒரு பலன்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து இந்த பச்சை வண்ண திரி வந்து புதன் பகவானுக்கு வந்து மிக உகந்த திரி. அதனால் புதன்கிழமை அன்று நீங்கள் வந்து பச்சை வண்ண திரி போட்டு விளக்கேற்றிட்டு வரும்போது வீட்டில் வந்து செல்வ வறட்சியானது இல்லாமல் இருக்கும். எப்போவுமே வீடு வந்து செல்வம் வந்து குறையில்லாமல் வீடு நல்லா வெளிச்சமாக, உங்கள் வாழ்க்கை நல்லா வெளிச்சமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பச்சை நிறம் வந்து குபேரருக்கு வந்து மிகவும் பிடித்த ஒரு நிறம். அதனால் நீங்கள் வந்து புதன்கிழமை அன்று நீங்கள் ஏற்றி வழிபட்டு வந்து பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு உங்கள் லைஃப் வந்து எப்படி இருக்குது, மாறி இருக்குது அப்படின்ற டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். எல்லாமே நம்ம முன்னோர்கள் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அதனால கிடச்ச பலன்கள் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இப்படி பண்ணால் இந்த மாதிரி ஆகுது, அப்படி பண்ணால் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னு நம்மளுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் எதையுமே வந்து நம்பாமல் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? நம்பி அதை பண்ணிவிட்டு அதனால் இருக்க பலன்களை தான் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்பிக்கையோடு கடவுளை வேண்டி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணி எல்லா விஷயமும் நம்ம வந்து செய்யணும். புதன் பகவானுக்கு புதன்கிழமையில் நம்ம வந்து இந்த திரியை போட்டு நம்ம வந்து வேண்டுறதுனால நம்மளுக்கு வந்து வீட்டில் இருக்க வறுமையானது வந்து ஒழிஞ்சிரும். உங்களோட செல்வம், உங்களோட சொத்து எல்லாமே வந்து உங்களோட கை மீறி போகாது. உங்கள் கைக்குள்ளேயே தான் இருக்கும், உங்கள்கிட்டயே தான் இருக்கும். நீங்கள் தான் வந்து பிறருக்கு வந்து உதவி பண்ணுவீங்க. அந்த நிலமையில தான் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் யார்கிட்டேயும் போய் பண உதவியை வந்து கேட்க மாட்டீங்க. இந்த மாதிரி தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாட்டு பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களோட உதவி பிறர் வந்து நாடுவார்கள். நீங்கள் வந்து எந்த ஒரு உதவியும் செய்யுங்க அப்படின்னு யார்கிட்டேயும் போய் நீங்கள் நிற்க வேணாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நன்மையை வந்து கிடைக்கும். அதனால எல்லா பூஜைகளையுமே வந்து நம்பிக்கையோட முழு மனதோட கடவுளை நீங்கள் வேண்டணும். நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு அதோடு முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. கடவுள்கிட்ட நீங்கள் என்ன உங்களுக்கு வேணும், காசு பிரச்சனையா, என்ன எவ்வளோ உங்களுக்கு கடன் இருக்குது, எவ்வளோ வறுமையில் நீங்கள் இருக்கீங்க, எவ்வளோ வேலை இல்லாமல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் சொல்லணும். சொல்லி எனக்கு வந்து பண்ணி கொடுங்க, இவ்வளோ கஷ்டத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களோட கோரிக்கைகளை சொல்லி நீங்கள் வந்து வழிபட்டு வரணும். கடவுள் வந்து உங்களுக்கான பலன்களை வந்து கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச மாதிரியே நல்லதே நடக்கும். நம்ம வந்து இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.